அவருனால எங்க பாப்பா உண்மைக்குமே அவரை எங்க அவர்கிட்ட முகம் கூட எங்களுக்கு தெரியாது.
ஒவ்வொரு நாளும் அழுகணும் அவங்கள நினைச்சு.
ஆனா அந்த அந்த தனுங்கிற அந்த தம்பி ஆமா தனுஜ்.
தனுஜ்.
அவரை எங்க இருந்தாலும் ஆனா நாங்க வேண்டிக்கிறோம், எங்க பாப்பா அவர்னால நல்லா இருக்குன்னு நாங்க.
அவரோட பர்த்டே அன்னைக்கு கூட நல்லா இருப்பாரு, எந்த ஒரு இது இல்லாம அவர் நல்லா இருப்பார்.
இப்போ நான் உங்களுக்கு வந்த உதவி, வந்த உதவியை நான் தாரேன், சரிதானே? இதுல பாருங்க, நீங்க கேட்டு 1,00,000 ரூபாய் இருக்கு இதுல.
உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆ? இதுல ஏடிஎத்துல எடுக்கும்போது அப்படிதான் வந்து 100 ரூபா தாளெல்லாம் வந்தது. இதுல 1,00,000 ரூபா இருக்கு, எண்ணி பாருங்க.
ஐயோ, அது என்ன இருக்கு? நீங்க இவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்கன்னா இதே போதும். இதுல உங்க மேல நம்பிக்கலாம் அப்படி என்னன்னா என்றது.
அதான் தனுஜ் பிரதர், இப்போ நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. இப்போ உங்களால இந்த பிள்ளை இன்னும் ஆரோக்கியமா வளரும் என்ன. இப்போ இல்லை இல்லை ஓ எழுப்பாதீங்க, அவன் தூங்கட்டும். இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க மனசு வச்சால் உங்களை போல நிறைய பேருக்கு உதவி செய்யலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கிற இந்த உதவி கிடைக்கும் போது?
சொல்ல முடியாத அளவு சந்தோஷம். இது உண்மைக்கும் ஆனந்த கண்ணீர் வர்றது. ஏன்னா அந்த சந்தோஷத்தை எனக்கு சொல்லிக்க தெரியல.
தமிழ் பேசும் உறவு அனைவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி இப்போ நான் இலங்கையில் நுவரெலியா மாவட்டத்தில் சீதா எளிய இடத்துல இப்போ நின்று பேசி கொண்டிருக்கிறேன். இங்கே வந்ததுக்கான காரணம் ஒரு உதவி திட்டத்தை கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து ஒரு குடும்பத்தோட கஷ்டத்தை நான் போட்டு நான் எதிர்ச்சியாக தான் சந்திச்சது. இப்போ எதிர்ச்சியாக சந்திக்கும் போது அவங்க அவங்களோட கஷ்டத்தை சொன்னாங்க. அப்போ அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோமேனு போட்டேன் நான். காரணம், ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தலையில் கட்டி என்று இருக்கிறதால அப்போ கட்டாயமாக வீடியோ போட்டால் உதவி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் போட்டேன் நான். அப்போ அந்த வகையில் உதவி கிடைச்சிருக்கு. அப்போ அதை இன்றைய தினம் இப்போ கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன். யூஎஸ்ஏல இருக்கிற டனுஜ் 18வது பிறந்த நாளை கொண்டாடுறாரு இன்றைய தினம் ஆகஸ்ட் 12ஆம் தேதி. அதற்காக அனுப்பியிருக்கிறாங்க இந்த குடும்பத்துக்கு உதவி செய்யுங்க என்று. அப்போ அதனால் இப்போ உதவியை வந்து கொடுக்க போகிறேன். டனுஜ் பிரதருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தெரியும் தானே, இவங்க தான். இப்போ கடும் குளிராக இருக்குன்னு இப்பயும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வராங்களாம், பிள்ளைக்கு ஊசி எதுவும் போடுறதுக்காக. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும் அண்ணா. நீங்கள் சொல்லிட்டு போயிருந்தீங்க, நேற்று கால் பண்ணியிருந்தீங்க, அது வேணும் தாரோம் அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அண்ணா. அந்த நீங்கள் சொன்னித்த ஒருத்தர் உதவி செஞ்சாருன்னா அவருக்கும் ரொம்ப பிறந்த நாளுக்காக அவருக்கும் விஷ் பண்ணுறோம். அவர் நல்லா இருக்கணும், எங்களுக்கு உதவி ஒன்று செஞ்சிருக்கிறாரு தானே. உங்களுக்கு தான் ரொம்ப.
தனுஜ் உங்களுக்கு தம்பி மாதிரி. அவர் 18வது பிறந்த நாளை இன்றைய தினம் கொண்டாடுறாரு. அதற்காக உதவி செய்யணும், மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் என்று இந்த பணத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். நான் வந்து கொண்டு சேர்த்திருக்கிறேன். என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு?
அவருக்கும் ரொம்ப நன்றி அண்ணா. உங்களுக்கும் நன்றி. உங்க மூலியமா தான் அவர் எங்களுக்கு ஒரு உதவி செய்றாரு.
ஆனா இதே மாதிரி நீங்கள் இன்னும் செய்யணும். ஏன்னா எங்களை கூட நீங்கள் இந்த தெரியாமல் வந்து அம்பிட்டீங்க. இதே மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்க சொல்ல முடியாம.
உங்க மூலியமா எல்லாத்துக்கும் உதவி கிடைக்கணும்ண்ணா.
நான் அதே மாதிரி எல்லாத்துக்கும் அதே மாதிரி உங்களை மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா.
இப்ப நான் எவ்வளவு ஒன்றும் சொல்லல, பணம் எவ்வளவு ஒன்றும் சொல்லல. இப்ப நீங்க சாமானத்தான் பாக்குறீங்க. ஆனா அந்த மனசுல இருந்த அந்த வார்த்தைகள் வருது தானே, அதான் வேணும் இப்ப.
இல்லைன்னா கண்ணு கலங்கிரும். ஏன்னா அந்த உங்களை மாதிரி நிறைய பேர் இருந்தாங்கன்னா அந்த இது மாதிரி பச்சை பிள்ளைங்க எப்பயுமே அனாதை ஆகாது. அவ்வளோதான் எனக்கு சொல்ல. ஏன்னா நீங்கள் என்னால் இந்த எங்கனால இந்த சீத்தாளுக்கு இந்த குளிர் காலத்தில் வந்து உண்மைக்கான எனக்கு மிச்சம் கதைக்க வழி இல்லை.
இவ்வளோ நேரம் இருந்தீங்களேண்ணா.
ஆனால் உங்களுக்கும் சரி அனுப்புனவருக்கும் சரி நல்லா இருக்கணும்.
ஓ அண்ணா.
ஓ, அவங்க கட்டாயமாக நல்லா இருக்கணும். எனக்கு கையெல்லாம் அப்படி ஃப்ரீஸ் ஆயிடுது. ஏண்டா சொன்னாங்க நேற்று வெயிலா இருந்தா இன்றைக்கு குளிரா இருக்காமன்று.
ஓ, நேற்று வெயில் அண்ணா.
ஆ சரி, ஓகே. இப்போ நான் எவ்வளோ ஒன்று நான் தாரேன். நீங்க எவ்வளோ கேட்டீங்க?
இவங்களுக்கான ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு 1 லட்ச ரூபா கேட்டாங்க.
ஓ.
அது வந்தோன்னா நாங்கள் மொத்தமாக போகிற பஸ் செலவு அதை படி பார்க்க மாட்டோம்.
எல்லாம் சேர்த்தாங்க. அந்த இப்போ ஏன்னா நான் இப்போ இவ்வளோ இது இல்லைன்னா அன்னைக்கு போனது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். ஒரு அப்படி இன்னைக்கு போய் டேட்டுக்கு அந்த ஊசியை போட்டாட்டேன்னா ப்ரைவேட்டாக போடுறதுக்கு ஊசி 5000. அவங்க வெயிட் குறவு தானேண்ணா. இப்போ போயிட்டு காலையில் நான் 6:30க்கு போனேன்னா இவ்வளோ நேரம் ஹாஸ்பிட்டலில் மருந்து ஏற்றணும் உங்களுக்கு. ஏன்னா அந்த வெயிட் குறவுனால 1.5 வயசு ஆயிடுச்சுன்னா நடக்கலை, இன்னும் பல்லு முளைக்கல, ஒன்றுமே இல்லை. அதனால மருந்து தானே உங்களுக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படி என்ன?
அதை நாங்கள் போயிட்டு ப்ரைவேட்டாக செஞ்சான்னா 5000 ரூபா ப்ரைவேட். ஒரு தடவை ஊசி போட்டிருக்கோம். இப்படி டேட் பிந்தனால போவே இல்லாமல் ப்ரைவேட்டாக ஊசி போட 5000 ரூபா எடுப்பாங்கன்னா ஊசிக்கு. அதனால தானே இன்றைக்கி அவ்வளோ கஷ்டத்துலேயும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே போட்டுருவோம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அப்படின்ட்டு.
ஓ, அப்படி என்ன? இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு 35 நிமிஷமா வெயிட் பண்ணாங்க, பரவாயில்ல. இப்போ நான் உங்களுக்கு வந்த உதவி, ஓ வந்த உதவியை நான் தாரேன், சரிதானே? இதுல பாருங்க, நீங்க கேட்டு 1 லட்சம் ரூபாய் இருக்கு இதுல.
உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணா.
இதுல ஏடிஎத்துல எடுக்கும்போது அப்படிதான் வந்து 100 ரூபா தாளெல்லாம் வந்தது. இதுல 1 லட்சம் ரூபா இருக்கு, எண்ணி பாருங்க.
ஐயோ, அது என்ன இருக்கு?
இல்லைண்ணா, என்ன
நீங்க இவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்கன்னா இதே போதும். இதுல உங்க மேல நம்பிக்கலாம் அப்படி என்னன்னா என்றது.
நானும் அன்னைக்கு டேங்கில் எங்கேனா மருந்து அடிக்கக்குள்ள விழுந்து நான் இப்போ வேலை இல்லை, 2-3 நாளாக வீட்டில்.
அந்த இவருக்கு கால் வருத்தம்னா
வேலை இல்லையா?
கிணத்துக்கு விழுக போயிட்டேன்.
கிணத்துல விழுந்துட்டேன் நான் மருந்து அடிக்க.
எதுல கால், எதுல காயம்?
இந்த காலண்ணா.
காட்ட முடியுமா?
காட்டலாம்னா.
3 நாளா இவரு வேலை இல்லை. நான் இதோட தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கிட்டு போனேன். தனியா போக இல்லாதானே உங்களை வச்சுக்கிட்டு.
கிணத்துக்கு அன்னைக்கே அண்ணா செத்து இருக்கலாம்.
மருந்து கட்டலையா?
இல்லைண்ணா, மருந்து பூசுற மருந்து ஒன்று போட்டோம். எங்க நான் சின்ன வெள்ளை கூட்டி கூட்டிக்கிட்டு.
ஓ, ட்ரௌசர்ன்றதால.
இல்லை, அதானே.
இல்லாத நான் இந்த மூலி போயிட்டு இருக்கேண்ணா.
ஓ, மருந்து கட்டிருக்கலாமே.
நான் கட்டணும். நான் அந்த இவ்வளோ முத கூட்டிக்கிட்டு போயிட்டு முத சின்னவளுக்கு சுகமாகிடுச்சுன்னா அப்புறம் எனக்கு நிச்சயமா சுகமாகணும் மாதிரி.
ஆ, அப்படி. இதுல 1 லட்சம் ரூபா இருக்கு. நீங்க பிறகு எண்ணி பாருங்க, கட்டாயமாக சரியா தானே இருக்கும்.
உங்களானா நாங்க ரெண்டு பேரும் சாகர கட்டியும் மறக்க மாட்டோம்.
இல்ல, உண்மையிலே.
Ungalil Oruvan நாங்க ஃபேஸ்புக்ல கண்டோம்.
நீங்க செஞ்ச உதவினா நான் இன்னொரு பேர்கிட்டயும் நான் சொன்னேன்.
சில பேர்
எங்களுக்கு இவ்வளவு உதவி செஞ்சாங்க அப்படின்ட்டு இன்னொரு பேர்கிட்டயும் நான் சொன்னேன்.
அந்த உங்க சும்மா பார்த்துட்டு பொய்க்கு சொல்லுவாங்க, இதோ உதவி கிடைக்குது அப்படி இப்படின்னு. நான் அன்னைக்கு அண்ணாவை நான் ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல அப்படி கண்டிருக்க தானே, அதில் தான் நான் உங்களோட முகத்தை அப்படியே நான் மனசுல பதிஞ்சிருந்தேன். எங்களை மாதிரி ஒரு கஷ்ட குடும்பத்துங்களுக்கு வரமாட்டாங்க.
இல்ல, உண்மையிலே என்ன நிறைய பேருக்கு தெரிய வந்தது இப்படி உதவி திட்டம் செய்து தானே. இப்ப நம்ம நல்லது செய்தால் இப்ப நிறைய பேர் நம்மளை பத்தி நல்ல விதமா கதைச்சா அப்படிதான் நான் நிறைய பேருக்கு தெரிய வந்தேன்னா, இப்ப நீங்களும் அந்த வீடியோ பார்த்து தான் என்ன தெரிய வந்திருக்கு.
உண்மைக்கானா நீங்க அந்த பர்டிகுலர்ல இருந்து இப்படி உதவி செய்றாங்கன்னு.
இப்போ கூட உங்களை பாருங்க, என்னோட கூட பிறந்தா போன்ல அண்ணான்ட்டு உங்களை நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
உண்மைக்கான அந்த பாபாவுக்காக நீங்க இவ்வளோ இதே மாதிரியானா நீங்க இன்னும் செஞ்சுக்கிட்டு போகணும்.
ஆமா, எங்களுக்கு
யூடியூப் சேனல் ஆனா இன்னும் இதுக்கு மேல ரொம்ப நல்லா இருக்கணும் அண்ணா. எல்லாத்துக்கும் இதுக்கு உதவி செய்றீங்க. உங்க யூடியூப் சேனல் எப்பயுமே நல்லா இருக்கும் அண்ணா.
நானா பாபாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணோடனே
அண்ணா உங்களுக்கு தான் மொதல் கால் எடுப்பேன்
உங்களுக்கு தான் வரும்.
ஓம், அதான் இப்ப நான் வந்து ஒரு பாலமா தான் செய்யப்படுறேன். இதுக்கு முழுக்க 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 காரணம் வந்து இந்த பணம் அனுப்பினவங்க தானே.
இந்த பாலம் எப்பயும் போகணும்
ஓ, நான் அவங்க
யூஎஸ்ல இருக்கிற குடும்பம் அவங்க, டனுஜ் பிரதர். ஓ, அவருக்கு நீங்க இப்ப என்ன சொல்ல போறீங்க? இப்ப உங்களுக்கு இப்ப கையில கிடைச்சது தானே உதவி?
ஆமாண்ணா. அவருனால எங்க பாப்பா உண்மைக்குமே அவரை எங்க அவர்கிட்ட முகம் கூட எங்களுக்கு தெரியாது.
ஒவ்வொரு நாளும் அழுகுவோம் நாங்க உங்களை நினைச்சு.
ஆனா அந்த அந்த தனுங்கிற அந்த தம்பி ஆமா, தனுஜ்.
தனுஜ்.
அவர் எங்க இருந்தாலும் ஆனா நாங்க வேண்டிக்கிறோம், எங்க பாப்பா அவர்னால நல்லா இருக்குன்னு நாங்க நல்லா
அவரோட பர்த்டே அன்னைக்கு தான் நல்லா இருப்பாரு. எந்த ஒரு இது இல்லாம அவர் நல்லா இருப்பாரு.
அவருக்கும் தெரியாது, அவருக்கும் இது சர்ப்ரைஸ் தான். அவங்க நம்ம சொல்லல.
இப்ப
இந்த வீடியோ அவர் பார்த்து சந்தோஷப்படுவார்.
உண்மைக்கான இப்ப எங்களை மாதிரி அவர் இன்னும் யோசிப்பாரு, எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருப்பாங்கன்னு. அவர் அதை பாப்பாரு. ஆனா இதுக்கு வார்த்தை இல்லை சொல்லிக்க.
சொல்றதுக்கு இன்னும் சத்தியமா வார்த்தையே வர மாட்டேங்குது.
சொல்றது வார்த்தை இல்ல. அதான் தனுஜ் பிரதர், இப்ப நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. இப்ப உங்களால இந்த பிள்ளை இன்னும் ஆரோக்கியமா வளரும் என்ன. இப்ப இல்ல ஓ எழுப்பாதீங்க, அவன் தூங்கட்டும். ஆரோக்கியமாக.
தானே இருந்தாங்க கண்ணாடி இதுல போட்டு.
அப்படியா? ம், ஓகே. அதான் நன்றி, உங்களோட வார்த்தைகளுக்கு நன்றி. அடுத்தது சில பொருட்களும் வாங்கி வந்தது. அதுல அண்ணா பாருங்க அண்ணா, அதுல இருக்கு, நிறைய இருக்கு. எங்கட சாமானும் இருக்கு இதுல.
இப்போ என்ன? ஓ, இப்போ உங்களுக்கு மொத்தமான உதவி 1,15,000 ரூபா. அவங்க 1,15,000 ரூபா அனுப்பினவங்க. இப்போ இதில் வந்து பொருட்கள் இருக்கு. வேற மேசை ஏதாவது இருக்கா?
டேபிள்.
கதவை திறக்கணுமா?
இருங்க, நான் போய்
ஓ ஓ ஓ, வேற எடுத்து வைங்களேன். இது வந்தது அண்ணக்கா. இப்போ என்ன நான் வாங்கி வந்திருக்கிறேன், நான் இது செய்கிறேன். இவைக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இப்போ அவங்க ஆசைப்பட்டவங்க சாப்பாடு வாங்கி கொடுக்கணுமென்று. அதனால் சோப்புல இருந்து, பிஸ்கெட்ல இருந்து, சமோசா, தேங்காய் எண்ணெயில இருந்து. கதைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு என்ன அந்த கூதலுக்கு, சரியான கூதல்.
அண்ணா ஜெயிக்க.
இல்ல, ஜெக்கெட் இருக்கு. இப்போ நாங்க பைக்ல போகல ஜாக்கெட்டை போட்டு தான் போவோம். 15,000 ரூபாய் வாங்கி சொன்னவங்க. அப்ப இதுல மிச்சம் இருக்கு. சரி, அதுல 2,200 வாங்கினாங்களா? இதுல 15,000 ரூபாய் மிச்சம். அப்ப இதுல ஒரு பில் இருக்கு. அப்ப அதுல மிச்சம் நான் எல்லாம் வாங்கினது பிறகு 13,000 ரூபாய் கிட்ட வந்தது. அப்ப 2,000 ரூபாய் வாங்கினா ஏதாச்சும் இவைக்கு பிடிச்சது ஏதாச்சும் வாங்கி கொடுப்பீங்க தானே? அதனால இதுல இருக்கு. சரியா? இங்க பார்க்கலாம், பில் இருக்கு. ஓ, 12,795 ரூபா இந்த சாமான் வாங்கினதுக்கு. சரியானே? சரியாக்கா. அப்போ உங்களுக்கு அவங்க அனுப்பின பணம் 1,15,000 ரூபா. சரியா? சந்தோஷம். இவ்வளவு தூரம் வந்து சேர்த்துருக்கிறேன். இங்க வந்ததுக்கான காரணம் இந்த உதவியை கொண்டு சேர்க்கறதுக்காக தான்.
அண்ணன் வந்தது வேற ஒரு காரணத்துக்காக. அண்ணன் வந்தது இங்க
இல்ல, ஆரம்பத்துல நான் வந்தது என்னோட யூடியூப் சேனலுக்காக வீடியோ எடுக்கிறதுக்காக.
வேற ஒரு காரணத்துக்காக.
அப்ப வந்து சந்திக்கும் போது உங்களோட கஷ்டங்களை நீங்க சொன்னீங்க.
அது என்னமோ தெரியல, நான் கடவுளை சீதையம்மாவை பார்த்து உங்களை இங்கே அனுப்புன மாதிரி நீங்க இங்கே வந்தீங்க. நாங்க இங்கேயோ இருக்கா காட்டோறோம். ஆனா பாருங்க, சீதையம்மா கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர்றதோட என்னமோ தங்கச்ச கண்டுட்டு இங்கிட்டு வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டேன்னா உண்மைக்கு நான் இதெல்லாம் சொல்றேன்.
வார்த்தையே வர மாட்டேங்குது உண்மையாலுமே.
எனக்கு ஏறலண்ணா. ஏன்னா பட் நீங்க மட்டக்களப்பு, நான் உங்களை பார்த்தது யூடியூப் சேனல்ல. உங்களை மாதிரி உண்மைக்கு இன்னும் 100 ஆக்கள்
அதுதான் என்ன சொல்லணும்னு சொன்னால் அதுதான். நான் வந்து இப்ப கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்ன அப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க மனசு வச்சால் உங்களை போல நிறைய பேருக்கு உதவி செய்யலாம். அப்ப உங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கிற இந்த உதவி கிடைக்கும் போது.
சொல்ல முடியாத அளவு சந்தோஷம்ண்ணா.
இது உண்மைக்கும் ஆனந்த கண்ணீர் வர்றது. ஏன்னா அந்த சந்தோஷத்தை எனக்கு சொல்லிக்க தெரியல.
நான் நினைக்கவே இல்லை, நான் சத்தியமாக நினைக்கல. நீங்கள் சொன்னீங்க தானே அன்னைக்கு யூடியூப் சேனல் போட்டுறோம் உங்களுக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு கோல் ஒன்று தரோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் ரெண்டு தடவை கோல் எடுத்து நீங்கள் சொன்னீங்க இன்னும் உங்களுக்கு மெசேஜ் வரல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் எடுக்கல. நான் நீங்களாம் வந்து அன்னைக்கு கால் பண்ணி சொல்கிறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இவங்கனால தான் நான் போனேன். நேத்தெல்லாம் நைட்டு எனக்கு தூக்கமே வரல, அண்ணா வரேனாரு வரேனாரு அப்படின்ட்டு. ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் செய்வீங்கன்னு சத்தியமாக நினச்சி பார்க்கல அண்ணா.
ஓ, அதுதான்.
அவங்களுக்கு சரின்னா அந்த தனுஷ் அந்த தம்பிக்கு சரி, தனுஷ் அவர் எப்பயுமே நல்லா இருக்கணும்.
தனுஷ்.
இந்த யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இருந்தாலும்னா நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இதே மாதிரியான அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டா இதே மாதிரி அந்த தனுஷ் பிரதர் மாதிரி உதவி செய்யலாம் இல்லாதவங்களுக்கு.
இருக்கிறவங்க வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். இப்ப இவங்க இப்ப உதவி பெற்றதும் இந்த சின்ன பிள்ளைக்காகத்தானே.
இந்த சின்ன பாபாவுக்காகத்தான் நீங்க கூட உதவி, தனுஷ் பிரதர் கூட உதவி பண்ணது இந்த சின்ன பாபாவுக்காக. 1.5 வயசு, யாரும் சொல்ல மாட்டாங்க 1.5 வயசுன்னு. அண்ணாவே அன்னைக்கு கண்டவொடனே பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ தலையில காட்டியிருக்கிறதால இப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டுக்கு இப்போ கொஞ்சம் காசு தேவைப்படுறதால இப்போ அந்த காசு இவங்களுக்கு இல்லை. காரணம் இப்போ கூலி தொழில் செய்தது தானே, தொண்டை கூலி தொழில் செய்தது தானே நீங்கள், அதனால கொஞ்சம் கஷ்டம்.
இப்போ பாருங்க காயம் கூலி தொழில் எனக்கு போகவே இல்லாது. ஒரு மாசமோ 2 கிழமையோ நான் வீட்டில் இருந்தாங்கன்னா வீட்டில் தான்.
ம் ம் ம்
அதுதான் கூலி.
டைம்ல தானே உங்களோட அக்காட வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம் 3 நாளாக. ஏன்னா எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு வழி இல்லை இவங்கனால. 3 நாளானா நாங்கள் இங்கே வீட்டில் இருக்கல, அவங்களோட அக்காட வீட்டில் பொரகஸில் தான் இருந்தோம். இப்போ மாமி பாபாவும் அங்கே தான் இருக்கிறாங்க. இவரு வேலை இல்லைன்னா நானும் வேலை இல்லை.
போயிட்டானா அங்கிட்டு கால் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், ஓகே. இப்போ இந்த 1,15,000 ரூபா சம்பாதிக்க முடியும் சொன்னா எத்தனை நாள் எத்தனை மாதம் எடுக்கும் உங்களுக்கு? அதையும் சொல்லிடுங்களேன் தெரிஞ்சவங்க.
ஆனால் என்ன மாதிரி நான் போனால் எல்லாம் நினைப்பாங்க கூலி தொழில் செய்யக்குள்ள சீத்தாளி சைடு 3000 ரூபா 3500 ரூபா சம்பளம்னு. ஆனால் எங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்பெனியில் வந்து 2500 ரூபா கிடைக்குது. ஒரு நேரம் நாங்கள் சாப்பிட்டு 2500 ரூபா 4 மணி 8 ஹவர் 8 ஹவர் வேலை செய்யணும்னா 2500 ரூபா. அப்போ பாருங்கன்னா
ஒரு 5 மாதம்
நான் அப்படி 5 மாதம் மாறி போவோம். ஏன்னா கூட இருக்கும். உதாரணத்துக்கு 5 மாதம் மாதிரி சொல்லலாம். ஆனால் பாருங்க நடு நடுவில் இப்போ மாதமே வேலை இல்லையா இந்த வாக்கில் ஒரு இந்த மாதிரி டைம்லனா சில பேர் வேலையே செய்ய மாட்டாங்க கூலி தொழிலில். அது மாதிரி தான் நான் 1 லட்சம் தேடுறேன். சாதாரணமாக நீ 5 மாதம் 6 மாதம் அப்படி ஆகும்ண்ணா.
ம் ஆமாம், சரிதானே. இந்த வீடியோ முடிப்போம். அதுதான் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்கிறோம்.
தனுஷ் பிரதருக்கு 18வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கடைசியா நீங்களும்
Wish happy birthday Dhanush.
Dhanush இல்ல, தனுஷ்.
Dhanush, wish happy birthday.
ஓ, தனுஷ்.
இதே மாதிரி நீங்கள், நான் உங்களை கண்டது கூட இல்லை. ஆனால் அந்த நீங்கள் 100 வருஷம் நல்லா வாழணும். என்ன மாதிரி எத்தனையோ பேர் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க.
இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் விஷ் பண்ணுவாங்க அவங்களுக்கு.
ஆமாம். ஓகே, சரி. அப்போ நாங்களும் போயிட்டு வாரோம். இப்போ நாங்கள் போகணும். இப்போ நான் 200 கிலோமீட்டர் போகணும். ஏன்னா நாளைக்கு ஒரு வேலை இருக்கிறதால பிளான் பண்ணல இன்றைக்கு போகணும் என்று. அப்போ நாளைக்கு ஒரு வேலை இருக்கிறதால கட்டாயம் இன்றைக்கு வெளிக்கூடணும்ன்றதால இப்போ போக போகிறேன். ஓகே, எங்களுக்கு நாங்கள் செய்கிற நல்லது எங்களை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு.
உண்மைக்கும் Ungalil Oruvan அது மாதிரி அண்ணாவுக்கு அண்ணா செய்கிறது அந்த கடவுள் இருந்து பார்த்துக்கிட்டு உங்களை காப்பாற்றுவார் அண்ணா.
கடவுள் இருக்காரு. உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. உங்களை பக்கத்துல இருந்து அவர் பார்த்துக்குவாரு. எவ்வளவு உதவி செய்றீங்க.
பாபாவே சாமியா இருந்து உங்களை பார்த்துக்கிட்டு.
ஓ, இந்த பணத்தை வந்து இப்போ அவைக்கு மருத்துவ செலவுக்கு பயன்படுத்துங்க. அப்போ இந்த வீடியோ
ஹாஸ்பிட்டல் செலவு முடிஞ்சதுக்கு மொத கோல் உங்களுக்கு தானே எடுப்போம்.
ஓ, ஓகே, அதான் அவங்களுக்கும் தெரியப்படுத்தும். அந்த பணம் அனுப்பினவங்களுக்கு அவங்களோட பணம் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்று. ஓகே, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.